தமிழ் ஆர்விஜே நண்பர்களுக்கு வணக்கம் நம்முடைய சேனலில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் விற்பனைக்கு வரக்கூடிய விவசாய நிலங்கள் இடங்கள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய இருக்கோம் வீடியோ பிடித்திருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய விவசாய நிலம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் அமைந்துள்ளது மொத்தம் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது இந்த விவசாய நிலம் நல்ல பராமரிப்பில் உள்ள அருமையான நிலம் இந்த நிலத்தில் காபி செடி மிளகு கொடி மரம் பெலா மரம் மற்றும் பல வகையான மர வகைகள் இருக்கிறது ஊருக்குள் இருந்து ஜீப் செல்லும் பாதையிலிருந்து சிறிது தூரம் நடந்து செல்லக்கூடிய தொலைவில் இந்த நிலம் அமைந்துள்ளது கிளியர் டாக்குமெண்டுடன் கூடிய பட்டா நிலம் அருமையான இந்த ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் ஒரு ஏக்கர் ஏழைகால் லட்சம் மட்டுமே இந்த நிலம் பற்றிய மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி